Hi friends, welcome to Chandra's Kitchen. Chandra's Kitchen subscribe செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பாறை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான். இந்த தேங்காய் பாறை மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக பாறை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தேங்காய் பாறை மீனுக்கும் பாறை மீனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் தேங்காய் பாறை மீனில் மட்டும் வால் பகுதியிலேருந்து கொஞ்சம் மேல் பகுதி உடம்பு வரைக்கும் போகிற இடத்துல பார்த்திங்கன்னா மஞ்சளாக ஒரு சின்ன கோடு இருக்கும். அதுதான் வந்து தேங்காய் பாறை மீனோடைய வித்தியாசம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நொய் சாதம் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நான் கூட வந்து கத்திரிக்காய் அதுக்கப்புறம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த தேங்காய் பாறை மீன் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்மளுடைய மண்கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது மிளகு வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பூண்டு ஒரு இருபது பல் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் தக்காளி பழம் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தக்காளி ஓரளவுக்கு வதங்கும் பொழுதே ஒரு கத்திரிக்காவை நான் வந்து போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நீளமான கத்திரிக்காய், அதனால் ஒரே ஒரு கத்திரிக்காய் நான் சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் ரெண்டு கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட் இருக்கும். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். தனி மிளகாய் தூள் சேர்த்தா கலர் இருக்கும், அதுக்காக தான் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் போட்டேன். அதனால் காரம் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ நம்ம புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இது சேர்ந்து நல்லா கொதிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் கெட்டும் போகாது. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தோம்னா சீக்கிரம் கெட்டு போயிடும் இல்லையா, அந்த மாதிரி கெட்டும் போகாது. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாறை மீனை வந்து சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாறை மீனில் பார்த்திங்கன்னா சென்டரில் முள் இருக்கும், அதனால் இதை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வாங்கிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. அப்படியே கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மீனெல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்துடலாம். மற்ற மீனுக்கும் இந்த மீனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழம்புல வந்து போட்டாலுமே இது வந்து உடையாது அவ்வளோ சீக்கிரத்தில். கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரிப்பாக நிற்கும். ஒரு சில மீன்லாம் வந்து நல்லா வந்து உடஞ்சிடுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரிப்பாக நல்லா இருக்கும். இதோட சதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப் இப்போ குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு வாட்டி கொஞ்சம் அடியோடு இதை கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து குழம்புலேருந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம மண் சட்டியில் செய்கிறதுனால இந்த அளவுக்கு கெட்டி பதம் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணோம்னா சரியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப திக்காகிடும் குழம்பு. ஏற்கனவே நம்மளுடைய சந்திராஸ் கிச்சனில் நிறைய விதமான மீன் குழம்பு வச்சுருக்கோம். இன்றைக்கி இந்த சுவையான தேங்காய் பாறை மீன் குழம்பையும் செஞ்சுருக்கோம். இந்த தேங்காய் பாறை மீன் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.